Hi friends, welcome to Atman Tech. Technology பற்றின எல்லா இன்ஃபர்மேஷனையும் நம்ம வீடியோ அப்லோட் பண்ணிகிட்ருக்கோம். மறக்காமல் இந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் வந்துட்டு நான் ஷேர் பண்ணுற வீடியோ எல்லாமே நோட்டிஃபிகேஷன் வரும். நம்ம இப்போ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பாராளுமன்ற எலெக்ஷன் நடந்துகிட்ருக்கு. இப்போ நம்ம தமிழ்நாட்டோட எலெக்ஷன் முடிஞ்சாலும் இன்னும் பல தொகுதிகளுக்கு எலெக்ஷன் வந்து நடந்துகிட்ருக்கு. இதில் தனித்தொகுதி அப்படின்னு சொல்லிட்டு நிறையா கேள்விப்பட்டிருப்பீங்க. அதாவது மொத்தம் வந்து இந்தியாவில் ஐநூற்றி நாற்பத்தி மூணு தொகுதிகள் இருந்தாலும் ஒரு சில இடத்துல வந்து தனித்தொகுதி தனித்தொகுதின்னு அப்படின்னு சொல்லிட்டு நியூஸ்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க. சில பேருக்கு இதோட தனித்தொகுதின்னு என்ன தெரிஞ்சிருக்கும், சில பேருக்கு தெரியாமல் இருக்கலாம். மறக்காமல் இந்த வீடியோ பாருங்கள், அதுக்கான விளக்கம் எல்லாமே இந்த வீடியோவில் இருக்கும். நாடாளுமன்ற தேர்தலில் வந்து நம்ம எல்லாமே ஓட்டு போட்டுட்ருக்கோம். இந்தியா ஃபுல்லாக வந்து தனித்தனியாக வந்து எலெக்ஷன் வந்து பணம் கண்டக்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க. தொகுதி எல்லா இடத்துலையுமே பிரச்சாரம் வந்து சூடு பிடிச்சி நிறையா பேர் வந்து ஓட்டு கேட்டுட்ருக்காங்க. தொகுதிகளில் தனித்தொகுதி என சில தொகுதிகள் வந்து வரையறுக்கப்பட்டிருப்பதை நம்ம வந்து கேள்விப்பட்டிருப்போம். அது என்ன தனித்தொகுதி, அதில் என்ன அப்படி சிறப்பம்சம், அதனால் அதை தனித்தொகுதி என்று சொ எதனால் சொல்கிறாங்க அப்படின்னு வந்து நிறையா பேருக்கு வந்து குழப்பமாக இருக்கும். அதுக்கு என்னென்ன சொல்கிறேன். இந்தியாவில் உள்ள ஐநூற்றி நாற்பத்தி மூணு lokshaba தொகுதிகளில் நூற்றி முப்பத்தி ஒரு தொகுதிகள் வந்து தனித்தொகுதிகளாக வந்து மத்திய அரசால் வந்து தனியாக அவங்க வந்து டிவைட் பண்ணியிருக்காங்க. அதாவது ஐநூற்றி நாற்பத்தி மூணு lokshaba தொகுதியில் நூற்றி முப்பத்தொரு தொகுதி வந்து தனித்தொகுதியாக வந்து மத்திய அரசு வந்து சொல்லியிருக்காங்க. தமிழ்நாட்டை பொறுத்தவரையும் ஏழு நாடாளுமன்ற தொகுதிகள் வந்து தனித்தொகுதிகளாக வந்து அவங்க வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இந்தியாவில் தனித்தொகுதி எப்படி உருவானது அப்படின்னா, இந்தியா முஸ்லீம் லீக் கட்சி ஆரம்பித்த புள்ளியில இருந்து அங்கேருந்து ஸ்டார்ட் ஆகுது. இந்திய அரசியலில் முஸ்லீம்களோட பங்களிப்பு வந்து அதிகரிக்கும் நோக்கில் வந்து வகுப்பு வாரி பிரதிநிதித்துவம் கோரிக்கையை இந்தியா இந்திய முஸ்லீம் லீக் வந்து ஃபஸ்ட்டு வைக்கிறாங்க. இதன்படி குறிப்பிட்ட தொகுதிகளில் போட்டியிடும் வேட்பாளர்களுக்கு அந்தந்த வகுப்பினர் மட்டுமே வாக்களிக்க முடியும். இதனிடையே வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு ஆங்கிலேய அரசு இயற்றிய மின்டோ மார்லி சீர்திருத்த சட்டம் முஸ்லீம்களின் கோரிக்கையை ஏற்று அவர்களுக்கு வகுப்பு வாரி பிரதிநிதித்துவம் வழங்கியது. ஆங்கிலேய அரசு இடஒதுக்கீட்டு முறைக்கு அனுமதியும் அனுமதியும் கொடுத்துருக்காங்க. பின்னர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்போதாம் ஆண்டு சீக்கியர்களும் ஐரோப்பியர்களும் ஆங்கிலேய இந்திய பிரிவினருக்கு வகுப்பு வாரி பிரதிநிதித்துவம் வழங்கும் சட்டத்தை வந்து கொடுத்துருக்காங்க. இதனிடையே வந்து தீண்டாமை கொடுமையால் பாதிக்கப்பட்ட பட்டியல் இனத்தவர்கள் வகுப்பு வாரி பிரதிநிதித்துவம் வழங்கப்பட வேண்டும் என்று அம்பேத்கர் கோரிக்கையும் வச்சார். தாழ்த்தப்பட்டவர்களை இந்துக்களாக கருதக்கூடாது என்றும் அவர்களை அரசியல் ரீதியாக தாழ்த்தப்பட்டவர்கள் என கருத வேண்டும் என்று அம்பேத்கர் வந்துட்டு கோரிக்கை வச்சிருக்காரு. இது ஒரு புறம் இருந்தாலும் மோதிலால் நேரு, அதாவது ஜவஹர்லால் நேருவோட தந்தை, அவர் தலைமையிலான குழு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தெட்டாம் ஆண்டு தாக்கல் செஞ்ச வ வரை வந்து அறிக்கையில் வந்துட்டு வகுப்புவாரி பிரதிநிதித்துவம் நீக்கப்பட்டு இடஒதுக்கீட்டு அடிப்படையில் வந்து தனி தொகுதிகள் அமைக்கப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு வலியுறுத்திருக்காரு. இதனிடையே வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்றாம் ஆண்டு நடந்த இரண்டாம் வட்டமேசை மாநாட்டில் காந்தி, ஜின்னா, அம்பேத்கர், சரோஜினி நாயுடு உள்ளிட்ட தலைவர்கள் வந்து பங்கேற்று இந்த மாநாட்டில் தாழ்த்தப்பட்டோருக்கு வகுப்புவாரி பிரதிநிதித்துவம் வழங்கப்பட வேண்டும் என அம்பேத்கர் காந்தியிடம் நேரடியாக கோரிக்கை வச்சிருக்காரு. அதனால் காந்தி இதற்கு கடும் எதிர்ப்பை தெரிவித்து தாழ்த்தப்பட்டோருக்கு வகுப்புவாரி பிரதிநிதித்துவம் அளிக்கப்பட்டால் ஹிந்து மதத்திலிருந்து தனிப்பிரிவினராக அவர்கள் வந்து பிரிந்து விடுவார்கள் அப்படின்னு சொல்லி காந்தி அஞ்சினால அவர் வந்து அந்த வட்டமேசை மேலே ஒப்புக்கொள்ளல. இதற்கிடையே அம்பேத்கர், மதன் மோகன் மாளவியா உள்ளிட்டோர் வந்து காந்தியிடம் வந்து பேச்சுவார்த்தை நடத்த நடத்திய நிலையில் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டாம் ஆண்டு பூனா ஒப்பந்தம் வந்து கையெழுத்தானது. அதன்படி தாழ்த்தப்பட்டோருக்கு அளிக்கப்பட்டிருக்கும் வகுப்புவாரி பிரதிநிதித்துவத்துக்கு பதிலாக இடஒதுக்கீடு அடிப்படையில் தனி தொகுதிகள் வழங்க மகாத்மா காந்தி ஒப்புக்கொண்டார். இதன் அடிப்படையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சாம் ஆண்டு இயற்றப்பட்ட இந்திய அரசு சட்டத்தில் வகுப்பு கொடை அமல்படுத்தப்பட்டிருந்தது. இந்த சட்டத்தின்படி நடைபெற்ற ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழாம் ஆண்டு பொது தேர்தலில் தாழ்த்தப்பட்டோருக்கு தனி தொகுதிகள் ஒதுக்கீடு செய்யப்பட்டிருந்தது. இதனிடையே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தாறாம் ஆண்டு இடைக்கால அரசு பொறுப்பேற்றது. இடைக்கால அரசு பிரதமர் ஜவஹர்லால் நேரு என்ன பண்ணார் அப்படின்னா, அம்பேத்கரை சட்ட அமைச்சராக நியமித்து இந்தியாவுக்கென தனி அரசியலமைப்பு சட்டத்தை உருவாக்குறதுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தாறாம் ஆண்டு அரசியல் நிர்ணய சபையும் அமைச்சு அமை அரசமைப்பு சட்ட வரைவு குழு தலைவராகி அம்பேத்கரை வந்து ஜவஹர்லால் நேரு வந்து நியமித்தார். அரசியல் நிர்ணய சபை இடஒதுக்கீடு அடிப்படையில் பட்டியலினத்தவருக்கு தனி தொகுதிகள் ஒதுக்குவது குறித்து ஆலோசனை நடத்தி அரசமைப்பு சட்டத்தில் முந்நூற்றி முப்பத்தாவது பிரிவின் கீழ் பட்டியலினத்தவர்களுக்கு lokshaba வில் இடஒதுக்கீடு வந்து வழங்க வழங்கவும் செஞ்சார். இதெல்லாம் பண்ணது யாருன்னா ஜவஹர்லால் நேரு. இதனிடையே குடியரசுத் தலைவரால் நியமிக்கப்படும் மறுவரை குழு மாநிலங்களில் உள்ள lokshaba தொகுதிகளால் தாழ்த்தப்பட்டோருக்கும் பழங்குடியினருக்கும் ஒதுக்கப்பட வேண்டிய தனித்தொகுதிகள் குறித்து முடிவு எடுத்து அதன்படி தாழ்த்தப்பட்டோருக்கு மற்றும் பழங்குடியினருக்கு வந்து பெரும்பான்மையாக கொண்ட தொகுதிகள் எங்கெங்கே இருக்கோ அதெல்லாம் ஆராய்ஞ்சு அவங்களுக்கு வந்து தனியான தொகுதிகள் எல்லாமே வந்துட்டு கொடுத்தாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தொன்று டு ஐம்பத்தி ரெண்டாம் ஆண்டு நடந்த சுதந்திர இந்தியாவின் முதல் தேர்தலில் மொத்த நாடாளுமன்ற தொகுதி வந்து நானூற்றி எண்பத்தொம்போதாக இருந்துச்சு. இதில் தலித்கள் பழங்குடிக்கான இதை ஒதுக்கீடு வந்து தொண்ணூற்றி நாலாகவும் இருந்தது. இந்த ஒதுக்கீட்டில் சில தொகுதிகளில் தலித் பழங்குடி வேட்பாளர்கள் மட்டுமே நின்ன நிற்கும் என்ற முறையும், சில தொகுதிகளில் இரட்டை உறுப்பினர்கள் முறையும் வந்து கொடுத்தாங்க. இது எப்படி இருந்தது என்றால் அப்படின்னா, ஒரு தொகுதியில் பொது உறுப்பினர் ஒருவர், தலித் பழங்குடி உறுப்பினர் ஒருவர் அப்படின்னு தேர்ந்தெடுத்த முடிவு இருந்தது. இதன்படி வந்து காமனாக ஒருத்தர் இருப்பார், பழங்குடியினர் தலித்தில் ஒருத்தர் காமனாக நிற்பாங்க. இவங்க ரெண்டு பேருமே நின்று ஓட்டு போடுற மாதிரி இருந்தது. இதுக்கப்புறம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்றில் இரட்டை உறுப்பினர் தொகுதி ஒழிப்பு சட்டத்தை கொண்டு வந்து தனித்தொகுதிகள் இன்றைக்கு உள்ளது போல் தனித்தொகுதிகளால் தாழ்த்தப்பட்டவர்கள் மட்டுமே தேர்தலில் போட்டியிட முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அனைத்து தரப்பினர் வந்து அவர்களே தேர்ந்தெடுக்க வேண்டும் அப்படிங்கிறத கொண்டு வந்தாங்க. இதுதான் வந்து வந்து தனித்தொகுதிக்கான வரலாறு.
அதாவது இப்போ வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எலெக்ஷனில் நாடாளுமன்ற தொகுதி வந்து ஐநூற்றி நாற்பத்தி மூணு தொகுதிகளாக இருக்குது. அதில் மொத்தம் இந்தியாவில் நூற்றி முப்பத்தோரு தொகுதிகள் வந்து தனித்தொகுதிகளாக அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இதில் தாழ்த்தப்பட்டவர்கள், பழங்குடியினர்கள் வேட்பாளர்கள் மட்டும்தான் நிற்க முடியும். மற்றவர்கள் வந்து நிற்க முடியாது. அவர்களையும் வந்து அங்கே அனௌன்ஸ் கேண்டிடேட்டாக வந்து தேர்தல் கமிஷன் வந்து அனௌ அனௌன்ஸ் பண்ணவும் மாட்டாங்க அப்படிங்கிற ரூல்ஸ் வந்து இருக்குது. உங்களுக்கு இந்த நியூஸ் ஆல்ரெடி தெரிஞ்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் ஃபோன் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த நியூஸ் வந்து இப்போ தான் பார்க்குறீங்க அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு இதை வந்து ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா ஐநூற்றி நாற்பத்தி மூணு தொகுதியில் நூற்றி முப்பத்தோரு தனி தொகுதி இருக்குது அப்படிங்கிறது ஒரு இம்பார்ட்டண்டான விஷயம். இது இதனோட வரலாறும் வந்து இந்த வீடியோவில் இருக்குது. மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்த வந்து எலெக்ஷனோட நியூஸ் எல்லாமே வந்து இந்த சேனலில் வரும். அது உங்களுக்கு இம்பார்ட்டண்ட்டாகவும் இருக்கும். Okay friends, thank you.